இப்போது இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு சின்ன ஒரு சோல் எக்ஸ்சேஞ்ச் பண்ண போகிறோம் ரெண்டு பேருடைய ஃபீலிங்ஸை வந்து லைட்டாக எக்ஸ்சேஞ்ச் பண்ண எப்படி இருக்குன்றத இருக்கும் ஓகேவா அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு ஐ ஜஸ்ட் டூ இங்கிலீஷா ஓகே ஐ ஜஸ்ட் உங்களோட ரெண்டு கையும் முன்னாடி நீட்டிக்கோங்க ஓகே நீட்டிக்கோங்கேஷன் ओके वा क्लोज योर आईज क्लोज योर हैंड्स ओके انا உங்களுக்கு எதா புடிச்ச பூ வந்து சொல்லுங்க புஷ்பு இதಂತ புடமா வேற ஒரு फ्लावर சொல்லுங்க காலி फ्लावर சொல்லிடாதீங்க ओके மல்லிகை மல்லிகை ओके अच्छा जैस्मिन தானா जैस्मिन தக்கின்ன இங்கிலீஷ்ல வரல ஓகே சதீஷ் சார் டோல் जैस्मिन ओके वा Okay. In an imagination, you're taking some jasmine flowers. Okay. In your, just say, just raise any one hand. Raise any one hand. Okay. Keep that hand down. That hand down. Yeah. In your left hand, you're having some jasmine flowers. Okay. Just open your, open your eyes. Just crush it like this. Bring a hand forward. You smell it. What smell yaar? कॉस्ट जस्मीन. That's jasmine. Bro, लार मुंजले क्यों बोलेगा पराना बोले? लार टिवडी एक्स्ट्रा बनता है ना उत्तीवर्ण. अं तिग्नाली स्मेल पनी बारिंग. Okay. இப்போ என்ன பண்ணலாம் ரெண்டு நமக்கான பண்ணிய ஒரு சோல் ஃபீலிங் வந்து கிரியேட் பண்ண ரெண்டு ரெண்டு பேரும் பேரும் ஃபீலிங்ஸ் எக்ஸ்சேஞ்ச் கண்ணை கண்ணை பார்த்துக்கோங்க கூட இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு பண்ணி என்னப்பா இது டு டு ஃபேஸ் ஃபேஸ் ஐஸ் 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 ஓகே ஓகே ஒன் டூ அண்ட் த்ரீ அப்படியே பாத்தீங்கன்னா ஸ்மைல்லா ஸ்மைலிங்கா இருக்கீங்க ஓகே ஃபேஸிங் த ஆடியன்ஸ் ரெண்டு பேரும் யாய் கேன் ஃபேஸ் த ஆடியன்ஸ் யா டுவெட் நல்லா ஃபுல்லா கம்ப்ளீட்டா டேர்ன் பண்ணிக்கோங்க ஜஸ்ட் ஓகே அந்த கவுண்ட் ஆஃப் த்ரீ நான் வந்து உங்க ரெண்டு பேரோட கண்ணை வந்து க்ளோஸ் பண்ணிக்க சொல்ல போறேன் கண்ணை க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறமா உங்க ஃபேஸ்ல வந்து எங்க இடத்துல டச் பண்ணுவேன் ஆஃப்டர் க்ளோஸிங் யூ ர யாவ் டு க்ளோஸ் யூ ரைஸ் ஆஃப்டர் க்ளோஸிங் யூ ரைஸ் வரும் டச் சம்வேர் யோ ஃபேஸ் வித் மை கார்ட் ஓகே Yeah, only face, only face. <laughs> okay. In your face, I am going to touch somewhere with my card. You have to keep your f face senses so sharp. Got it? Okay. You can close your eyes. Close your eyes. ஓகே ஓகே ப்ளீஸ் ஐஸ் ஐஸ் ரெண்டு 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 பேரும் பேரும் கண்ணை திறந்துக்கோங்க எல்லாருமே க்ளோஸ் பண்ண வச்சோம் அவங்கள வந்து ஒரு அப்படின்னு த கம்ஸ் யூ யூ ஆஃப்டர் இட் ஃபீல் சம்திங் நான் ஒரு நிமிஷம் பதறி போயிட்டேன் Actually, what exactly happened is, I his face only அவரோட தான் வந்து வச்சு டச் பண்ணேன் பட் a big round of applause. yes, yes, yes.

ஓகே லாஸ்ட் அவருக்கு ஒரு ஃபீலிங்கோட நான் க்ளோஸ் பண்ணிடலாமா இந்த கம்ப்ளீட் கம்ப்ளீட் பண்ணிரறேன் ஓகே ரெண்டு பேரும் கண்ணை க்ளோஸ் பண்ணிக்கோங்க க்ளோஸ் க்ளோஸ் யாராவது லைட் வச்சிருக்கீங்களா மைக்கு கீழே வச்சிருங்கண்ணா ஓகே அண்ணா உங்களோட ரெண்டு கையை நீட்டிக்கோங்க இல்ல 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 இல்லங்கண்ணா ஓகே கண்ண கண்ண திறந்துக்கோங்க கண்ணை கண்ணை க்ளோஸ் பண்ணிடுங்க யூ பிளீஸ் பிரிங் யுவர் ஹேண்ட்ஸ் ஃபார்வர்ட் ஓகே

தேங்க்யூ இந்த மேஜிக் செஷன் அண்ட் மென்டலிசம் செஷன் மைண்ட் ரீடிங் எல்லாமே நல்லா என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இந்த வாய்ப்பளித்த ப்ரொடியூசர் சார் டேரக்டர் சார் எல்லாருக்கும் நன்றி சொல்லி நன்றி ரொம்ப விடைபெறேன் உண்மையிலேயே இது பிளான் எதுவுமே கிடையாது எனக்கே ஷாக் தான் சூப்பரா பண்ணீங்க பிரதூர் தென் சத்தீஷ் சார் பத்தி சொல்லணும் இந்த சாங் ஒன்று பாத்தீங்களா அதில் வந்து ஒர்க் பண்ணிருந்தேன் மேஜிக் கொரியோகிராஃபி பண்ணிருந்தேன் மேஜிக் சொல்லி தரணும் அப்படின்னா நான் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டா தான் ஃபீல் பண்ணேன் ஏன்னா அவங்க சொல்லித்தரது ப்ராக்டிஸ் பண்ணி தான் வரும் ஆனா வந்து ஃபாஸ்டஸ்ட் அப்சர்விங் ஒரு பர்சனாக வந்து இவரை தான் பார்க்குறேன் இமீடியட்டாக கற்றுக்கிட்டாரு நான் சொல்லிட்டு இருக்கிறதுக்குள்ளே இப்படியே அப்படி அப்படியே அப்படி தான் சொல்லி டக்குனு அந்த மாதிரி எக்ஸலெண்டாக சூப்பராக பண்ணியிருக்காரு இந்த படம் வெற்றி பெறதுக்கு என்னுடைய சர்பா வாழ்த்துக்கள் தேங்க்யூ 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 ஆல் தி பெஸ்ட் உங்களுக்கு தேங்க்யூ ஸோ அனைவருக்கும் கா இனிய மாலை வணக்கம் எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த வெங்கி ப்ரோக் அண்ட் விஜய் சார் ரொம்ப நன்றி அண்ட் இது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு லாஸ்டர் மேஜிக்காக தான் இருக்கும் இந்த படம் அடுத்த வாரம் ரிலீஸ் ஆகிறது எல்லாரும் பாருங்கள் And Satish uh, broke a hat-trick, with you, and the family. The wife, sir, from the thanks, sir. Main, I'm bro. You've been very encouraging. The wife could be the Romo Summers. I'm in the middle of the world Satish, bro, thank you so much for the support. And the father of it keeps her in multiple times. Uh, Larko Anakam. first, I would like to thank our director, sir, for giving me this opportunity. Producer, sir, thank you so much. Abhi, the co director who brought me into this project. அண்ட் அஸ் அ டீம் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க சதீஷ் சதீஷர் அண்ட் எவ்ரி ஒன் எல்ஸ் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் தி ஆப்பர்ச்சுனிட்டி அண்ட் அண்ட் ஆல் த த வெரி ஹோல் டீம் ஸ்டார்ட் ஆக்ஷன் கட் இருக்கும்போது கங்க்ராச்சு தான் தெரியுது தான் எனக்கு ரொம்ப விருப்பமாக இருக்கும் இப்போ உட்காந்து ஆட்கள் ஆடல் பார்க்கும்போது அங்கே எனக்கு பயமாக இருக்கும் பேச முடியாது ப்ரோ காமெடி பிக்சர் இது காமெடி எல்லாம் கலந்து இருக்கும் ஸோ அந்த மாதிரி படத்தில் எனக்கு ஒரு நல்லா வாய்ப்பு கொடுத்துருக்காரு தேங்க்ஸ் ஃபார் தச் அப்படியே விஜய் சார் தொடர்ந்து நீங்கள் படம் இருக்கணும் நாங்கள் அதில் நடிச்சிட்டு இருக்கணும் ஏன்னா ப்ரொடியூசர் நல்லா தான் ஆர்டிஸ்ட் நல்லா இருப்பார் ஒரு பத்து டைரக்டர் உருவாக்குறாரு தேங்க்யூ இந்த படம் ட்வெண்ட்டி தேர்ட் ரிலீஸ் ஆக போகிறது படம் வெற்றி எடுக்கணும் அது எத்தனை நாள் ஓட்டுறதில்ல அப்போ ப்ரொடியூசர் எவ்வளோ பணம் வந்தது அதுதான் மெயின் ஸோ ஆல் த பெஸ்டு இந்த விழாவை வந்து ஒரு மிகப்பெரிய நன்றி அறிவிப்பு விழாவாக பசங்க எல்லாம் மாற்றிருக்காங்க என்ன எனக்கு ஆச்சரியம் என்னென்னா இப்போ சின்ன இவங்க வர்றவங்க அத்தனை பேரும் மிகச்சிறந்த நன்றி உணர்வோடு வர்றது ரொம்ப பெருமையாக இருக்குது குறிப்பாக திரைத்துறையில் அதிகப்படியாக சொல்கிறது என்னன்னா நன்றி மறந்துடுவாங்க அப்படின்றது ஆனால் இவங்க எல்லாமே எல்லாமே நன்றி நன்றின்றது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு அந்த நான் அடிக்கடி சொல்லுவேன் கிட்ட இருக்கிற சிறந்த பண்புக்கள்லாம் தாயாக விளங்குவது நன்றி உணர்வுன்ட்டு நன்றி உணர்வு யார் இருக்கிறாங்களோ அவங்க மிகச்சிறந்த மனிதராகவும் மிகச்சிறந்த வெற்றியாளனாகவும் இந்த சமய சமுதாயத்துக்கு மிகச்சிறந்த தேவையானவங்களாகவும் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இவங்க எல்லாமே அப்படி இருக்கிறவங்களாக எனக்கு தோணுது வாழ்த்துக்கள் இட்டைக்காரன் வெங்கி வெங்கி வந்து எப்போதுமே என்னென்னா திருடர்கள் கதை வந்து சமூகத்துக்கு ரொம்ப தேவையான கதைகளாகவே இருக்குது திருடர்கள் கதை வந்து எனக்கிட்ட எனக்கு ஒரு பத்து அழகான ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு பத்து திருடர்கள் கதை எனக்கு தெரியும் ஏன்னா அவங்க நம்மளை வந்து பூட்டு போட வச்சிடுறாங்க சாமிக்கே கதவு போட வச்சிடுறாங்க திருடர்கள் திருடர்கள் இல்லாத வாழ்க்கை வந்து சுவாரஸ்யம் இல்லாத வாழ்க்கையாகிடுது அதனால் வெங்கி வந்து தன்னுடைய முதல் கதையை திருடர்கள் கதையை எடுத்து பண்ணியிருக்காப்புல இது மிகப்பெரிய வெற்றி அடையட்டும் குறிப்பாக வந்து புடியூசர் புரொடியூசர் வந்து விஜய் அத்தனை பேரும் விஜய் பாண்டிய குறிப்பிட்டாங்க ஒரு சிறந்த புடியூசர் தான் ஒரு தரமான படைப்புக்கு வழி ஃபர்ஸ்டு வழி வருகிறவர் அவர் தான் பாரதிராஜ் அவர்னால் என்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கும்போது ராஜா ரெண்டு கதையை போய் சொல்லியிருக்கார் முதல் பட தயாரிப்பாளர்கிட்ட ஒன்று சிவப்பு ரோஜாக்கள் இன்னொரு கமர்ஷியல் கதை அதை நான் மறந்துவிட்டேன் ரெண்டும் சொன்னோடனே அவர் சொல்லியிருக்காரு இல்லைப்பா இது என்னப்பா வந்த படமாகவே இருக்குது எனக்கு வந்து எதோ ஒன்று வேணும் அப்படின்னு இருக்காரு அப்போ பாரதி ராஜா சொன்னாரான் ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி ஒரு கதை வச்சுருக்கேன் சார் அதை வேணாம் சொல்லட்டுமா சரியா நாளைக்கு வந்து சொல்லு அந்த சொன்ன படம் தான் பதினாறு வயதுங்களே பதினாறு வயதுங்களே சொன்னோன்னே ஐயோ இது படம் என்ன இதை போய் டாக்குமெண்ட்ரிங்கிற இதுதான் என் வராத படம் அப்படின்னு அந்த முதல் படம் தயாரிப்ப சொன்னதாக சொன்னார் அவர் பொள்ளாச்சிலேருந்து வந்த ஒரு தேங்காய் வியாபாரி ஒரு தேங்காய் வியாபாரிக்கு சிறந்த படம் என்னன்னு தெரிஞ்சது அதனால் புதிய புதுதாக வர்றவங்க புதிய சினிமாவை கொண்டு வந்துடுறாங்க அவங்க தான் மிகப்பெரிய மாற்றங்களையும் மாயா காலத்தையும் சினிமாவில் பண்ணிடுறாங்க அப்படி பல படங்களை நம்ம விஜய் பாண்டி இந்த தமிழ் சினிமாவுக்கு தருணும் அவர் மூலம் இன்னும் பெங்கி போல் பல பேர் இங்கே வரணும் இந்த படத்தினுடைய கதாநாயகன் சதீஷ் விஜய் பற்றி சொன்னார் விஜய் நடிக்க மாட்டேன்னு மாட்டேன்ருக்காரு இப்போ நமக்கு சதீஷ் கிடச்சிருக்காரு பாட்டு டான்ஸு எல்லா படையும் வந்திருக்காரு ஏன்னா ஏன்னா விஜய் மனசில் நினைச்சிக்கிட்டு இவர் சொல்கிறாருன்னா அப்போ மனசுக்குள்ளே விஜய் ஒருத்தர் இருக்காரு இல்லை வாழ்த்துக்கள் வருட்டோம் ஏன்னா எப்போதுமே என்னென்னா எதை நினைக்கிறோமோ அதை நம்ம போயிவிடுவோம் இல்லையா அந்த இடத்துக்கு சதீஷ் வந்தால் யாரோ வர்றதுக்கு நம்மளுக்கு தெரிஞ்ச சதீஷ் வர்றது மகிழ்ச்சி இந்த படத்தில் இருக்கிற அனைத்து கலைஞர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் குறிப்பாக இவா இவா வந்து மிகச்சிறந்த அதாவது என்னென்னா வேலை பேசாமல் வேலை செய்கிற மிகச்சிறந்த ஒரு பையன் மிகச்சிறந்த கே ஒரு பிசி மாதிரி வர்ற வாழ்த்துக்கள் எனக்கு வந்து பிசி தான் வந்து ஒளிப்பதி குருவாக நான் நினைப்பேன் அவர் அவரை பற்றி சொல்லணும்னா அதாவது அவர் கேமரா பார்த்துக்கிட்டே ஒண்டர் ஒண்டர் அது ரசிச்சுக்கிட்டே இருப்பார் திடீர்னு அவரே கட் சொல்லுவார் ஐயோ இது தேரில் நம்ம கட் பண்ணி மாதிரி ஒரு பா அந்த வீவெண்ட்ரல் பார்த்துக்கே ரசிப்பார் அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ஒளிப்பதிவாளர் குறிப்பாக கண்ணன் சார் என்கிட்ட சொல்லும்போது கண்ணன் வந்து பாரதி ராஜாவுக்கு அவ்வளோ படம் பண்ணார் கேமரா அவர் வந்து ஒரு கோல்டு மடலிஸ்ட்டு இவர் பிசி வந்து பாதியிலே ஓடி வைத்தார் இன்ஸ்டியூட்லேருந்து அவர்கிட்ட கேட்கும்போது பாதியிலே ஓடி வந்தது தமிழ் தென் தென்னிந்திய சினிமானுடைய ஒளிப்பதியை மாத்திர பிசி அவர் ஏன் ஏன் எப்படி இந்த மேஜிக் நடந்ததுன்னு அவர்கிட்ட கண்ணன் சார்கிட்ட கேட்கும்போது அவர் சொன்னார் எங்கள் வாதியார் எதெல்லாம் சொல்லி தந்தாரோ சரின்னு சொல்லி தந்தது நான் அப்படின்னா எடுத்துக்கிட்டேன் எங்கள் வாதியார் எதெல்லாம் தப்புனானோ அதை பிசி எடுத்தார் ஆனால் ஒன்று தப்பை எடுக்கணும் ஃபஸ்ட்டு கிராமர் தெரிஞ்சுட்டு தான் கிராமரை உடைக்கணும் உன்ன தெரிஞ்சுக்கிட்டு தான் இன்னொரு விஷயத்தை நம்ம செய்யணும் தெரியாமல் செஞ்ச கூடாது பிசிக்கு தெரியும் சரி எதுன்னு ஆனால் அதை மீறி என்ன பண்ணுறதுன்றது தான் பிசி செஞ்சார் அதே போல் இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேரும் ஒரு விஷயத்தை முழுமையாக தெரிந்து கொண்டு அதை மாற்றுறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும் அப்போ தான் மிகச்சிறந்த படைப்புகள் நமக்கு வரணும் ஏன்னா ஒரு திருக்குறளை சொல்லி முடிக்கிறேன் கற்க கசடரை

my producer, vijay sir, thank you, thank you so much for everything. my director, venki sir, thank you so much. this current film, it means the world to me. Uh, thank you so much, satish. thank you so much for your support throughout the film. Uh, thank you so much for this lovely huge opportunity to showcase my talent. i hope uh, other producers and directors also accept me since uh, i'm an outsider. And uh, I have absolutely no godfather, help, or support, or connections in the film industry. But I can assure you one thing for sure um, that I am an extremely talented girl, which will be seen in the film. So, yeah, um, Vithai Karan is releasing on 23rd Feb, and I know for sure that it is going to be a huge hit. Thank you so much, and I couldn't have asked for a better debut film. Thank you. படம் என் ஃபர்ஸ்ட் மேடை எனக்கு பெருசா பேசதான் வராது எனக்கு நான் நாலு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன் நிறைய பேர்கிட்ட கரை சொல்லியிருக்கோம் நிறைய முயற்சி பண்ணியிருக்கோம் நிறைய ப்ரொடியூசர்கிட்ட போயிருக்கோம் பட் அதெல்லாம் நிறைய தள்ளி தள்ளி போயிருக்கோம் அப்புறம் கேட்கலான்னு சொல்லிட்டு அப்புறம் பண்ணலான்னு சொல்லி பட் அதான் பிட் திங்ஸ் ஆப்பன் சடன்லி உடனே நடந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி நான் விஜய் சார் விஜய் சார்கிட்ட போய் கரை சொன்னேன் கரை சொன்ன உடனே எனக்கு ஓகேன்னு சொல்லிட்டாரு அந்த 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 ஒரு ரெண்டரை மணி நாள் கதை கேட்டுருப்பார் ரெண்டரை மணி நாள் கதை கேட்டு அடுத்த ஒரு அஞ்சாம் நிமிஷத்தில் என்ன வேற என்ன ஒர்க் பண்ணுறீக்கீங்க வேறு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிலாம் கேட்டார் அது கேட்டுட்டு நான் ஓகே நான் படம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு சதீஷ் தான் எனக்கு அங்கே அனுப்பிச்சி வைச்சாரு ஸோ அங்கேருந்து படம் ப்ரொசீடரே வந்து ஸோ ஐ வுட் லைஃப் டு தேங்க் ப்ரொடியூசர் சார் தேங்க்ஸ் சார் அப்போ நான் கேட்டதெல்லாம் நிறையா கொடுத்தாரு கேட்குற தாம்பி நிறைய கொடுத்தாரு படத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும் அப்புறம் சதீஷ் என் படத்தோடய ஹீரோ ரொம்ப வருஷம் ஃப்ரெண்டு எனக்கு நான் ரொம்ப வருஷமாக ஃப்ரெண்டு சரி ஒரு ஹீரோ ஆயிக்கிற அப்புறம் சரி ஒரு ஹீரோவாக பண்ண பண்ணலாம்னு சொல்லி பேசி ஒரு முடிவெடுத்தோம் முடிவெடுத்து இந்த கதையை ஃபஸ்ட்டு ஃபைனலைஸ் பண்ணோம் ஃபைனலைஸ் பண்ணோன்னா அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு அதுக்கப்புறம் அந்த படம் அவங்க தொடர்ந்து பண்ண ஆரம்பிச்சோம் அப்படியே தேங்க்ஸ் ஃபார் சதீஷ் ஜிங் இந்த டேட்ஸ் அண்ட் ஆக்டிங் மை மூவி அடுத்தது யுவா நானும் அவனும் மாஸ்டரில் ஒர்க் நான் டேரக்ஷன் சைடில் ஒர்க் பண்ணேன் அவன் சினிமா ட்ரஃபிசை ஒர்க் பண்ணான் அதான படம் இந்த மாதிரி ப்ரொடியூசர்கிட்ட கிடச்சிருச்சு ஓகேன்னு உடனே நான் அடுத்த கால் பண்ணது அவனுக்கு தான் கால் பண்ணி இதே நம்ம படம் பண்ணுறன்டா என்ன நான் சொல்கிறேங்க யாருன்னு கேட்டான் ஆமாண்டா நம்ம படம் பண்ணுறோம் நீ நான் கதை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னான் கதை கேட்டான் ஆப்வியஸ்லி அவன் தான் படம் பண்ணுறான் அப்படின்னும் போது அவன் எந்த கதைனாலும் ஓகே தான் சொல்ல போகிறான் அவன் பட் அந்த கதை கேட்டால் அவனுக்கு நல்லா இருந்தது பிடிச்சிருந்தது சொன்னான் அதுக்கப்புறம் அவன் அதுக்கப்புறம் அவன் அதுக்கு ஒன்று இன்போர்ட்ஸ்லாம் எடுக்க ஆரம்பித்தான் நிறையா ஒர்க் பண்ண ஆரம்பித்தான் அப்புறம் என் ஃப்ரெண்டு என் படத்துல அசோசியேட் டேரக்டர் அபிலாஷன் வந்து கதையில ரொம்ப ஹெல்ப் பண்ண ஆரம்பித்து இருந்து ஃபர்ஸ்ட் நான் நானும் அவனும் பேசும்போது ஒரு திருட்டு கதை எழுதலாம் ஒரு ஹைஸ் பற்றின படம் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது நான் இதுல ரொம்ப ஸ்ட்ராங் எனக்கு சதீஷ் தான் ஹீரோன்ற போது ஓகே ஒரு திருட்டு கதை எழுதலாம் அது இன்னும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும் நமக்கு இல்ல இல்லை அது அந்த அர்த்தத்தில் இல்ல சதீஷை வச்சு இதுக்கு பண்ணாத ஒன்று பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஒன்று எடுத்து அது பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சோம் அப்புறம் ஜாகிரியாக யோசிச்சோம் எங்கே போய் கொள்ளையடிக்கலான்னு இதில் கொள்ளையடிக்காத இடமா இருக்குங்க நான் கடை துணி கடை அந்த மாதிரி காலேஜ் பேங்க் அந்த மாதிரி ஆல்ரெடி பார்த்த இடமா இருக்கக்கூடாதுன்னு ரொம்ப யோசிச்சு யோசிச்சு நானும் அவனும் தான் ரொம்ப யோசிச்சோம் யோசிக்கும் போது நான் அவன் கேட்டேன் எது கொள்ளவே அடி நான் ஒன்றெல்லாம் சொல்லிட்டே இருந்தான் நான் இல்லைடா வேணாண்டா வேணாண்டா வேணா வேண்டாம் நான் கேட்டேன் சரி கொள்ளையே கொள்ளையை அடிக்க முடியாத ஒரு இடம்னு இருக்கணும்டா அது எதிராக ஏர்போர்ட்லருந்து கொள்ளையடிக்கும் போய் நீ போய் அடிக்கணும் அவன் அப்போ தான் சே அப்போ கேட்கிறேன் ஏர்போர்ட்ல சொல்கிறேன் சொல்றேன் ஏர்போர்ட்லாம் கொள்ளையடிக்க முடியாத அப்படின்னா இல்லைடா அப்போ அதுக்கு எழுத ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு புள்ளைய சரி போட்டது அவங்க தான் அது தேங்க்ஸ் மச்சான் அடுத்தது என் படத்தோட எடிட்டர் சித்தார்த் எனக்கு மேலே நிறைய நேரம் உழைச்சிருக்காரு அப்படின்னா ஆப்வியஸ்லி டேரெக்டர் தான் அதிக நேரம் உழைச்சிருப்பாங்க அசன் அர்க்கஸ் தான் அதிக நேரம் உழைச்சிருப்பாங்க எனக்கு மேலே படம் ஃபுட்டேஜ் ரெடியானதுலேருந்து எனக்கு மேலே அந்த படத்தை பார்த்தது எனக்கு மேலே நிறைய உழைச்சது டே அண்ட் நைட்டாக இருக்கட்டும் நான் கூட சம்டைம்ஸ் ஆஃபீஸ் போகாமல் ஃபோன்லேயே கூட வேலை நடக்குதா இல்லைன்னு கேட்டிருப்பேன் எனக்கு மேலே நிறைய உழைச்சது சித்தார்த்தா நல்லாவும் உழைச்சிருக்காரு தேங்க்ஸ் அப்புறம் நடித்த நடிகைகள் அப்புறம் சிம்ரன் அவங்க ஆடிஷன் கூப்பிட்டு போது நான் அப்போ ஹைதராபாத்ல எங்கே இருந்தாங்க ஃபோன் பண்ணோம் ஃபோட்டோ காமிச்சாங்க ஃபோட்டோ பார்த்தா எனக்கு கன்விசிங்காக இருந்தது ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜர்னலிஸ்டா இருக்கணும் ஸோ பார்க்கும்போது எனக்கு ஓகே கன்வின்சிங்காக இருந்தது நாளைக்கு வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டேன் மேனேஜர் அவங்க உடனே நாளைக்கே வந்துட்டாங்க அவங்க ஏதோ பாம்பே போயிட்டு இருந்தாங்க போல அப்போ லக்கேஜ்லாம் எடுத்து மொத்தமா நிறையா ஆஃபீஸ்க்கே வந்துட்டாங்க ஆஃபீஸ்க்கு வந்து ஆடிஷன் அட்டன் பண்ணாங்க ஆடிஷன் ஆட்டர் முன்னாடி எனக்கு ரொம்ப பிடிச்ச போச்சுன்னா ப்ரொடியூசர்ஸ் சொன்ன சரி உங்களை ஃபிக்ஸ் பண்ணலாம் சார் நம்ம வேறு தேட வேணாம் சார் நம்ம அப்படின்னு சொன்னால் அவங்க அங்கேருந்து வந்ததுக்கு ஃபஸ்ட் தேங்க்ஸ் அதுக்கப்புறம் நடித்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ் தேங்க்ஸ் மரன் அதுக்கப்புறம் அவங்க ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி கூட சரி ஒரு நாலு நாள் ஷூட்டிங் இருக்குன்னா அதுக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி இங்கே வந்துடுவான் டயலாக் ப்ரெஃபோன் அவங்க சுத்தமாக தமிழ் தெரியாது எனக்கு எப்படி ஒரு ஒரு வார்த்தை கூட ஹிந்தி தெரியாதோ அந்த மாதிரி அவங்களுக்கு சுத்தமாக தமிழ் தெரியாது அவங்க அங்கேருந்து வந்து அவங்க முன்னாடி டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிப்பாங்க ஃபுல்லாக ப்ராக்டிஸ் நான் ஃபுல்லாக டைலாக் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க ஷூட்டிங் வந்து டக்கு டக்குன்னு சிங்கிள் டேக்கில் அடிச்சு இது பண்ணிப்பாங்க அதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் சார் மதுசூதன் சார் ரொம்ப தேங்க்ஸ் சார் இந்த படத்தில் நல்லா காமெடி பண்ணியிருக்காரு அவர் அப்புறம் ஆனந்தர சார் நடிச்சிருக்காரு அவருக்கு ரொம்ப தேங்க்ஸ் அப்புறம் மாரிமுத்து சார் நடிச்சிருக்காரு அவருக்கு ரொம்ப தேங்க்ஸ் சின்ன ரோல் தான் நல்லா பண்ணியிருக்காரு அவர் அப்புறம் நடிச்சிருக்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸ் அப்புறம் ரிச்சி இந்த படத்தில் பாட்டுக்குரிய பண்ணியிருக்காரு நல்லாவே பண்ணியிருக்காரு அது அவருக்குமே எனக்கு வேலை இருக்காது பெருசாக நம்ம ஆக்ஷன் கூட தேவையில்லை நம்ம பாட்டுக்கு ஒரு ஓரமாக சேர் போட்டு ஜாலியாக உட்காந்துருக்கலாம் பாட்டு எடுத்து கொடுத்தது தேங்க்ஸ் ரிச்சி அப்புறம் அண்ணன் சுப்ரமணிய சிவா சிவா அண்ணன் ஒரு நல்ல கேரக்டர் ஒன்று பண்ணியிருக்காரு அதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேங்க நானும் ஒரு சின்ன கேரக்டர் நடிச்சிருக்கேன் நடிச்சு நடிச்சிருக்கேன் அது என்னன்னு தெரியல அது ரொம்ப ப்ரெஷரான ஒரு மொமெண்ட் ஏன்னா நான் திருப்பி நடிக்கும்போது எனக்கு கிட்ட வேலை வாங்குறது ஈஸியாக இருக்கும் நம்ம அந்த வேலையை பண்ணுறதுன்றது எப்பவுமே கஷ்டமாக தான் இருக்கும் அது நடிக்கும்போது எனக்கு அது திருப்பி நான் மாற்ற எப்படி இருப்பேன் என்னவா இருப்பேன் எப்படி என்னவா நடிக்கிறேன் கரெக்டாக நடிக்கிறேன்னா ஏன்னா நான் தான் அதை டிசைட் பண்ணணும் நான் ஆமாம் நான் நல்லா நடிச்சிருக்கேன் அப்படின்றத நான் டிசைட் பண்ணுற வரைக்கும் திருப்பி நடிக்கணும் அது மற்றவங்களும் காபரேட் பண்ணுற அப்படி நிறையா கோஆபரேட் பண்ணாங்க அது சுப்ரமணிய சுவாச தேங்க்ஸ்ண்ணே அண்ணன் கூட தான் காம்பினேஷன் எனக்கு நிறையா அதனால அவர் அவர் கூட நடித்தேன் அவர் நல்லாவே ட்ரெயின் பண்ணார் நல்லா சப்போர்ட் பண்ணார் எனக்கு நல்லா நடிக்கிறேன் நல்லா நடிக்கிறேன்னு சொல்லி சொல்லி அப்புறம் வேறு யார் ஆமாம் அது தான் வேறு வழி இல்லைன்றது ஒன்று இருக்குது தேங்க்ஸ்ண்ணே அப்புறம் மியூசிக் டேரக்டர் தான் திபிஆர்னு ஒரு புது மியூசிக் டேரக்டர் தான் நிறைய பேர் புதுசு தான் நாங்கள் இது பண்ணியிருக்கோம் அதில் மியூசிக் டேரக்டர் நல்லா நல்லா சூப்பராகவே பாட்டு போட்டிருக்காரு அவரோட ஃபஸ்ட்டு ஒரு ரெஃபரன்ஸாக ஒரு மியூசிக் ஒன்று காமிச்சார் போட்டு வச்சிருந்தது அது பார்த்தேன் எனக்கு பிடிச்சிருந்தது உடனே வந்து மற்ற டியூன்ஸ்லாம் சொன்னேன் மற்ற பாட்டெலாம் கேட்டேன் போட்டு டக்கு போட்டு கொடுத்தார் அப்புறம் ஆர்ட் டேரக்டர் இன்றைக்கி வரல அவர் ஆர்ட் டேரக்டர் துரராஜ் சார்னு சீனியர் எக்ஸ்பீரியன்ஸ் ஆர்ட் டேரக்டர் எங்களுக்கு தேவையானது இப்போ பேர் மேட்ச் பண்ணுற மாதிரி வேணும் அப்படின்னா லைவில் போய் எடுத்தோம் அடுத்து தவிர்த்து மேட்ச் பண்ணுற மாதிரி செட்டு போட்டு கொடுத்தாரு எங்களுக்கு நிறையா நிறையவே ஹெல்ப் பண்ணார் படத்துக்குள்ளே அப்புறம் பாட்டு வந்து வைமுட்சவர் எழுதியிருக்காரு அவருக்கு ரொம்ப தேங்க்ஸ் இந்த இடத்துல இப்போ கேட்டோம் ஸ்டேஷன் சொன்னோம் ஸ்டேஷன் சொன்னோம் ஓகே நான் நான் எழுதி தரேன் அப்படின்னு சொன்னார் டக்கு டக்கு டக்குங்கன்னு அடுத்த அடுத்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாளில் அவருக்கு வந்து அவுட் இது மெயில் வந்துட்டே இருக்கும் பாட்டு எழுதி கொடுத்து நம்ம கரெக்ஷன் சொல்கிற மாதிரி நம்ம அந்த அளவுக்கு அறிவும் இல்லை பட் நல்லாவும் இருந்தது அதனால ஓகேன்னு சொல்லி நம்ம பாட்டெல்லாம் ப்ரொசீட் பண்ணியாச்சு நன்றி சொல்றதா அதான் சார் சொன்ன மாதிரி நன்றி சொல்றதை ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன் நிறைய பேருக்கு சொல்லணும் ஃபர்ஸ்ட் மீடியா உங்களுக்கு நன்றி சொல்றேன் ஏன்னா இந்த படத்துக்காக மட்டும் இல்லை நாய் சேகர் அது ரிலீஸ் ஆன டைமில் கிடைச்ச நல்ல ரிவ்யூஸ் தான் அந்த படத்துக்கு வந்து நிறையா ஃபேமிலி அண்டு குழந்தைங்களை கொண்டு வந்து சேர்த்து ஒரு நல்ல சக்ஸஸ் படமாக எங்களுக்கு அந்த டைமில் கொடுத்தது ஸோ அதோடய தான் அடுத்த படம் அதே கம்பெனி ஏஜிஎஸ்ல காஞ்சூரிங் கண்ணப்பன் பண்ணோம் ஸோ அதுக்கும் நீங்கள் கொடுத்த நல்ல ரிவ்யூஸ் தான் நிறைய ஒரு இதுவாக இருந்தது தேட்டருக்கு வர வைக்கிறதுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருந்தது அஃப்கோர்ஸ் அந்த படம் நல்ல தேட்டர்கள் ஷேர் பண்ணிச்சு நெட்ஃப்ளிக்ஸாக இருக்கட்டும் அண்டு சேட்டலைட்டு எல்லாமே ரொம்ப நல்ல இதுக்கு போச்சு ரொம்ப ஹாப்பி அவங்க எல்லாருமே அந்த ஹாப்பிக்கு காரணம் நீங்கள் கொடுத்த அந்த ரிவ்யூஸ் தான் ஸோ உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி மீடியாவுக்கு உங்களுக்கு அண்டு தமிழ்நாட்டு மக்களுக்கும் இதில் ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன் அவங்க எல்லாம் வந்து தேட்டரில் ஹீரோ யார் அப்படின்லாம் கவலைப்படாமல் வந்து பார்த்தது தான் கதை நல்லா இருந்ததுன்னா யாராக இருந்தாலும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்த ரெண்டு படங்கள் அந்த படம் ஸோ அதனால தமிழ்நாட்டு மக்களுக்கும் அவர்கள் ரசனைக்கும் நான் இங்கே நன்றி சொல்லிக்கிறேன் அண்டு மிக முக்கியமாக இப்போ இந்த படத்து விஷயம் மட்டும் இல்லை பொதுவாகவே இன்னொரு முக்கியமான நன்றி சொல்ல வேண்டிய இடம் வந்து தளபதி விஜய் சாருக்கு நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன் ஏன்னா இந்த படம் வந்து செக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் கையில் இருந்து தான் வாங்கினதே நாங்கள் டைரக்டருக்கு அந்த செக் அவர் கையில் தான் வாங்கினோம் ஸோ அப்படி எங்களுக்கு தொடங்கி வச்சாரு அண்டு அவர்கிட்ட வந்து நான் இப்போ ஒரு இந்த என்னை கட்சி பேர் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நாளில் என்னை கூட்டிருந்தார் ஸ்பாட்டுக்கு சொல்லி போயிருந்தேன் அப்போ போனப்போ அவர் சொன்ன ஃபர்ஸ்ட் வார்த்தை அது அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு சின்னன்னா ஹே அஞ்சு நிகழ்ந்த சூப்பர் இட்டுப்பா அப்படின்னாரு அது அவர் சொல்லி பொழுது உண்மையிலேயே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது ப்ரொடியூசரும் ஆடியன்ஸும்னு சொல்லும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷம் வந்துச்சு அது விஜய் சார் ஒருத்தர் சொல்லி கேட்கும்போது எனக்கு அவ்வளோ வந்தது அந்த படம் அவர் பார்த்துருக்காரு அதை பற்றி என்கிட்ட பேசணும்னு நினச்சிருக்காருன்றதே எனக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு சக்ஸஸாக இருந்தது நான் சினிமா வந்ததற்கான பலன் அப்படின்றதுல அதுவும் நான் அடைஞ்சதா இன்னைக்கு சந்தோஷப்பட்டேன் அது அண்டு அவர் அந்த ஃபேன்ஸுக்கு எப்பவுமே எவ்வளோ மரியாதை கொடுப்பாரு நான் நிறைய இடத்துல ஸ்டேஜில் சொல்லியிருக்கேன் இதில் முக்கியமாக இந்த இடத்துல நான் சொல்கிறேன் ஏன்னா கத்தி ஷூட்டிங் நாங்கள் ஹைதராபாத்தில் பண்ணிகிட்ருக்கும் போது இவன் வெங்கே வந்து விரித்தனமான விஜய் சார் ஃபேன் அவன் நிறையா அவரை பற்றி நிறையா பேசிகிட்டே இருப்போம் நாங்கள் நான் அந்த ஷூட்டிங்கில் வந்து அவர்கிட்ட நான் போகும்போது சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி ஒரு ஃபேன் ஒருத்தன் இருக்கான் சார் எல்லாத்தையும் பார்ப்போம் இதை பற்றி இது பண்ணுவோம் உங்களை பற்றி தான் சார் பேசிக்கிட்டே இருப்பான் லவ் பண்ணுறான் சார் உங்களை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தப்போ அன்றைக்கி கரெக்டாக நாங்கள் ஷூட்டில் இருக்க அன்றைக்கி உனக்கு பர்த்டே நான் சொல்கிறேன் சார் நான் சொல்லுவேன் இல்லை சார் வெங்காய அவனுக்கு இன்னைக்கு பர்த்டே சார் அப்படின்னு அப்படியா கால் பண்ணியா விஷ் பண்ணுவோம் அப்படின்னாரு அதுவே பெரிய மனசு ஏன்னா அது ஓகே நான் சொன்னேன்னு சொல்லி சொல்லியிருக்கலாம் பட் கால் பண்ணி அவன் விஷ் பண்ணுவோன்னு சொன்னார் நான் சொன்னேன் சார் இல்லை சார் நீங்கள் கால் பண்ணி பேசினதுக்கப்புறம் அவன் பொண்டாட்டி கிட்ட சொன்னால் கூட நம்புவாங்களான்னு தெரியாது யார் விஜய் சார் உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி விஷ் பண்ணார் பாயா அப்படின்ற மாதிரி ஏன்னா ஆல்ரெடி பல போய் சொல்லி வச்சுருப்போம் அதனால் அவங்களுக்கு அந்த டவுட்டுகள்லாம் இருந்திருக்கலாம் சரி நான் சொன்னேன் இல்லை சார் நம்புறதுக்கு வாய்ப்பு இல்லையா சார் அப்படின்னு என்ன பண்ணுறது சரி ஒரு வீடியோ எடுத்து அனுப்பிச்சு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வீடியோ வந்து ஸோ எடுத்து அதை நான் வந்து அவனுக்கு அமுச்சு விட்டேன் ஸோ நிச்சயமாக அந்த டைமில் வந்து ஒரு ஃபேன்ஸுக்கு மரியாதை கொடுக்குறதுல இவ்வளோ பெரிய ஒரு பெரிய ஹீரோவை நான் பார்த்தேன் அந்த வீடியோ வந்து நான் ஒரு நிறைய பேர் இப்போ கேட்டாங்க எனக்கு இதில் ஒரு விகடன் இன்டர்வியூவில் அதை பற்றி பேசியிருந்தேன்னு சொல்லிட்டு நான் முடிக்கும் போது அதை அப்ளை பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு அது கண்டிப்பாக பெரிய இதாக இருக்கும் இல்லையோ பார்க்குற மேபி அவங்களுக்கு ஆடியன்ஸுக்கு ரொம்ப ஒரு இதுவாக இருக்கும் நான் அதை எடுத்து வச்சுருக்கேன் ஸோ அவருக்கு வந்து விஜய் சாருக்கு மறுபடியும் இங்கே ஒரு நன்றி அண்டு கட்சி தொடங்கியிருக்காரு அதுவும் மிகப்பெரிய அதிலும் மிகப்பெரிய அடைய நான் ஒரு ரசிகனாக வாழ்த்துறேன்னு சொல்ல முடியாது வேண்டிக்கிறேன் அண்ட் இப்போது படத்துக்கு வருவோம் இந்த வி சென்டிமெண்ட் உண்மையில் எங்களுக்கு நிறைய அந்த படத்தில் வி வீயாக இருக்குது ஜென்ரலாக அஜித் சார் படங்கள்ல அந்த வீல ஸ்டார்ட் ஆகும் நிறையா வீரம் வேதாளம் அந்த மாதிரி விடாமுயற்சி வரைக்கும் எங்களுக்கு இதில் என்னென்னா ஃபஸ்ட்டு டைரக்டர் அவன் பேர் வி வெங்கி அப்புறம் ப்ரொடியூசர் அவர் பேர் விஜய் அண்டு எங்களுக்கு பிள்ளையார் சூழல் போட்டு வச்ச விஜய் சார் விஜய் டைட்டில் வித்தைக்காரன் இந்த மாதிரி நிறைய வி இதில் இருக்குது ஸோ அது ஒரு சின்ன சென்டிமெண்ட் அதுக்கு தான் சொன்னேன் இதுக்காக இதை அப்படின்னு கேட்டால் பதில் இல்லை அண்டு எல்லாருமே நல்லாவே இந்த படத்துல உழைச்சிருக்காங்க ஒரு ஒருத்தருமே வந்து அவங்களோட பெஸ்ட்டு போட்டு தான் கொடுத்துருக்கேன் ஏன்னா எல்லாேருக்கும் மோஸ்ட்லி தான் நான் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் படம் தான் ஹீரோக்கும் ஃபர்ஸ்ட்டு சாரி டைரக்டருக்கும் ஃபஸ்ட்டு படம் கேமராமேனுக்கும் ஃபஸ்ட்டு படம் அவங்களும் ஹீரோயினாக ஃபுல் ஃப்ளெஜ்டாக இதுதான் ஃபஸ்ட் படம் ஸோ அதனால அவங்க எல்லாரும் ஒரு ஒரு யங் டீமு அதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த விஜய் பாண்டி அவர்களுக்கும் இந்த இடத்துல நன்றி சொல்லிக்கிறேன்